Finished!
கொஞ்சம் அப்பப்ப வரும்.
எப்போ முன்னாடி உங்களுக்கு நெஞ்சு வலி வரும்?
கொஞ்சம் முன்னாடி இந்த இப்போ 1.5 மாசம் 2 மாசம் ஆக போகுது எனக்கு இந்த ஆஞ்சியோ பண்ணி.
சரி சரி சரி
அதுக்கு முன்னாடி வரும்.
சரி
ஆனா நான் அதை ஜீசஸ் எப்பவுமே என்னன்னா ஜப எண்ணெய் தான் போட்டுட்டு விஷமா விட்டுருவேன்.
சரி சரி
ஏன்னா நான் வந்து அதையே நம்பிட்டு அப்படியே இருப்பேன். அப்புறம் இது வந்து திடீர்னு அப்படியே இருக்கும்போது இவ எனக்கு சின்ன பொண்ணு, இவ வந்து ஏமா அப்படின்னு.
சரி. ம். சரி.
அப்ப நெஞ்சு கொஞ்சம் வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, நான் பிறகு நான் எழுந்திருக்கிறேன், இந்த படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தேன்.
ம் ம். சரி.
இது ஒரு சாட்சின்னு இது பண்ணிக்கோங்க.
சரிங்கம்மா. நிச்சயம். ம்
அப்புறம் அப்படி இருக்கும்போது திடீர்னு நான் வந்து உன்னதமானவரின் இதை வந்து செல்லுல 3 தடவை கேட்டேன்.
ம். சரி சரி
கேட்டுட்டு அப்படியே இருக்கும்போது டக்குன்னு இந்த ஜபம் வந்துச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல.
சரி.
ஆனா இந்த ஜபம் வந்து 30 நிமிஷம் ஜபத்துக்காக அது சுகவீனம் பிளஸ் இந்த விடுதலை அந்த இதுல போட்டிருந்தீங்க, தினமும் இதை கேளுங்கன்னு.
ம் ம். ஆமாம். ம் ம். ஆமாம். ஆமாம்.
அந்த ஜீசஸோட போட்டோ அந்த இதுவும் கை இது பண்ணிட்டு இருந்தது.
ம் ம் ம். ம் ம். ஆமாம்.
அப்ப நான் எனக்கு என்னன்னா ராத்திரி எத்தனை மணிக்கு 12:30 1 மணி ஆயிடுச்சு.
ம். சரி சரி.
அப்ப அந்த நேரத்துலதான் நான் அதை கேட்டோன்னே எனக்கு அந்த இருதயத்துக்காக ஜபிச்ச மாதிரியே எனக்கு இருக்குது, இது ஆண்டவர் எனக்கே இது கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த ஜபத்துக்கு திருப்பியும் ஒரு தடவை கேட்கிற மக்களை எனக்கு கொஞ்சம் சும்மா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதும் அப்படின்னு எனக்கு அப்படியே இடது பக்கமா இருந்த வலி அப்படியே வலது பக்கமா அப்படியே நீங்கி போன மாதிரியே
ம். Glory to Jesus. ம் ம் ம். Praise God. Praise God. ம் ம். Glory to Jesus. ம். Glory to Jesus. Praise God. ம் ம் ம்.
அப்படியே இருந்துச்சு. ஆனா அன்னில இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு அந்த நெஞ்சு வலி இல்லை.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமா.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவருக்கு கிடைத்த முதல் வெளிப்பாடு இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு கிடைத்த முதல் வெளிப்பாடு கிறிஸ்துவை பூமியில் அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள், இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்பதுதான்.
நீங்களும் கூட பெற்றுக்கொள்ள வேண்டிய முதல் வெளிப்பாடு உங்களில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, ஏன் அன்பை குறித்து இவ்வளவு முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும்? பிரியமானவர்களே, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கும் தேவனுக்கும் இருக்கக்கூடிய உறவின் அஸ்திபாரம் அவன் தேவனுடைய அன்பை பற்றி பெற்றிருக்கிற வெளிப்பாடு ஒன்றுதான். அவன் வாழ்க்கையின் ஆவிக்குரிய வாழ்க்கையின் மிகப்பெரிய அஸ்திபாரமாக இருக்கிறது. ஆகையால் தான் யோர்தான் நதியிலிருந்து இயேசு கிறிஸ்து கரையேறி அவருக்கு கிடைத்த முதல் வெளிப்பாடு, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்பதுதான். நீங்களும் கூட பெற்றுக்கொள்ள வேண்டிய முதல் வெளிப்பாடு உங்களில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்பதுதான். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அஸ்திபாரம் இந்த வெளிப்பாடுதான். ஆகவே பிசாசு முழு கவனமும் தேவன் உங்கள் மேல் பிரியமா இல்லை என்கிற பொய்யை உங்களுக்குள் விதைப்பதிலேயே இருக்கிறது. தேவன் உங்கள் மேல் பிரியமா இருக்கிறார் என்று நீங்கள் நம்பியிருக்கிற நம்பிக்கையை தகர்த்தெறிய வேண்டும் என்பதுதான் அவனுடைய முழு திட்டமாகவே இருக்கிறது. இந்த திட்டங்களுக்கு சில ஊழியர்களையும் அவன் பயன்படுத்துகிறான், சில ஊடகங்களையும் அவன் பயன்படுத்துகிறான். தேவன் உங்கள் மீது பிரியமாயில்லை என்பதை உங்களிடத்திலே ஆணித்தரமாய் அவன் பதிக்க விரும்புகிறான். பிரியமானவர்களை, அதற்காகத்தான் உங்கள் பலவீனங்களை எடுத்து அதை மறுபடியும் மறுபடியும் உங்களிடத்திலேயே அவன் பேசுகிறான். ஆனால் தேவனுடைய அன்போ நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லுகிறது. அந்த அன்பு உங்களுக்குள் வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். இதுதான் வேதம் சொல்லுகிற வார்த்தை. ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறாரா? இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, என் ஆண்டவர் நம்மேல் பாருங்க, அவர் அனாதியாக நம்மேல் அன்பை வைத்தாராம். அனாதி சிநேகத்தால் நான் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் என் காருண்யத்தினால் உன்னை சூழ்ந்து கொள். ஆக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகள்.
நிச்சயமாகவே. ஆகவேதான் இவ்வளவு அன்பு. தேவன் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று யோவான் சொல்லுகிறான். ஆகவேதான் இந்த உறவை சிதைக்கக்கூடிய எந்த பிரசங்கமும் பிசாசின் பிரசங்கம். நிச்சயமாகவே சொல்ல முடியும். இந்த உறவை சிதைக்கக்கூடிய எந்த போதகமும் பிசாசின் போதகமே. பிரியமானவர்களே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை அஸ்திபாரம் எது தெரியுமா? தேவனுடைய அன்பை பற்றிய வெளிப்பாடே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் அஸ்திபாரமாக இருக்கிறது. ஆகவேதான் தேவனுடைய அன்பை குறித்து தியானியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய அன்பை காணும்படி கர்த்தர் உங்கள் மனக்கண்களை திறப்பாராக என்று பவுலும் கூட எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே அந்த ஜனங்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். பாருங்கள், அவருடைய அளவற்ற அன்பை அறிந்து கொள்ளுங்கள், அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நிச்சயமாகவே, நிச்சயமாகவே தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் அன்பு அளவில்லாமல் உங்கள் மேல் இருக்கிறது. நிச்சயமாகவே இந்த அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளுகிற பொழுது உங்கள் வாழ்க்கை மறுரூபமாக்கப்படும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, அதிகம் அதிகமாக எங்களை நேசிக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. ஹல்லேலூயா. Thank you Jesus. இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்கிற வார்த்தையை கொண்டு நீர் பேசினீரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் அவ்வளவாய் பிரியமாய் இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் மேல் நீர் வைத்த அந்த அளவு கடந்த அந்த அன்பின் நிமித்தமாகவே நீர் தம் அடியில் இருந்த சொந்த குமாரனை நீர் எங்களுக்காக கொடுத்தீரே. காரணம், நீர் எங்கள் மேல் வைத்திருந்த அன்பு, எங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்கிற அன்பு, எங்களை விட்டு கொடுக்க முடியாது, பிசாசின் கைகளிலே விட்டு கொடுக்க முடியாத அந்த அன்பு. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்துல இணைந்து இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய உன்னத அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. சத்துருக்கள் பிசாசுகள் இனி வெக்கப்பட்டு போகணும். தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. அளவில்லாத அன்பை கொண்டவர் அவர் தம்முடைய சொந்த குமாரனையே எனக்காக கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அவர் அருளாதிருப்பது எப்படி? சொல்லி பாருங்க. நான் விசுவாசிக்கிறேன், இயேசு என்னை நேசிக்கிறார். ஆகவே அவர் என்னை அற்புதமான வழிகளில் நடத்துவார், என் தேவைகளை சந்திப்பார், எல்லா பொல்லாப்பிலுமிருந்து என்னை விலக்கி பாதுகாப்பார், தீமையை என்னை விட்டு விலக்குவார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் சாபத்தை அவர் என்னை விட்டு விலக்குவார், என் வியாதியை என்னை விட்டு விலக்குவார். காரணம், அவர் என் மேல் வைத்த அன்பு.
Thank you Jesus. Hallelujah, hallelujah. Thank you Holy Spirit. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Thank you Jesus. Hallelujah. நான் பயப்படுகிற நாளில் உமையே நம்புவேன், உமையே நம்புவேன் அப்பா. ஹல்லேலூயா. என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளை என் இயேசு நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. இந்த காலை வேளையிலும் சுவாமி தேவனே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நான் சோர்ந்து போக மாட்டேன். காரணம், நீர் வைத்திருக்கிற அளவு கடந்த அந்த அன்பு என்மேல் இருக்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். சிலுவையை பார்க்கிற பொழுது நீர் எவ்வளவா என்னை நேசித்தீர் என்பதை என்னால் அறிய முடிகிறது. ஆகவே நான் பயப்படேன். நான் அந்த சிலுவையையே நோக்கி பார்ப்பேன். என் இயேசு எனக்காக செய்து முடித்ததை நான் தியானிப்பேன். ஹல்லேலூயா. மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே, மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவரே, இப்பொழுதும் பிதாவின் வலது பாரிசத்தில் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர் அப்பா. உயரமும் உன்னதமுமான தேவன் நீர் சுவாமி. எங்களுக்காக பூமி மட்டும் இறங்கி தம்மை தாழ்த்தினவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. காரணம் என்ன? என் மேல் வைத்த அன்பு, என் மேல் வைத்த அன்பு, அந்த அளவுக்கு அதிகமான அந்த அன்புக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் அது எட்டுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் மேல் நீர் வைத்த அன்பின் நிமித்தமாக எங்கள் பாவங்கள், எங்கள் அக்கிரமங்கள், எங்கள் மீறுதல்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு விலக்கினவரே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய மகிமை இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. உன்னதமானவருடைய ஹல்லேலூயா அந்த வல்லமையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் சுவாமி, தொடட்டும் சுவாமி. நீ என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே நான் வைப்பேன், நீ நீதிமான் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இதை கேட்கிற பிள்ளைகள் நீதிமான்கள் சுவாமி. ஆமா ராஜா, நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்கள். நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் அவன் வளருவான். Thank you Jesus. Hallelujah, hallelujah. இயேசுவே அப்பா, உம்முடைய பிள்ளைகளின் கொம்பை நீர் உயர்த்துவீராக. அதை காண்டாமிருகத்தின் கொம்பை போல நீர் உயர்த்துவீராக. ஒரு புது எண்ணெயால் இந்த காலை வேளையிலே நீர் அபிஷேகிப்பீராக ராஜா. ஹல்லேலூயா.
அன்பென்னும் எண்ணெயால் நீர் அபிஷேகிப்பீராக. உம்முடைய அன்பை அளவுக்கு அதிகமாய் இந்த காலை வேளையிலே நீர் ஊற்றுவீராக சுவாமி. ஹalleluya. Thank you Jesus. Hallelujah. இந்த அன்பானது எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பயத்தை அது தள்ளுகிறது. உன் பக்கத்தில் 1000 உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். Hallelujah. Thank you Jesus. Thank you Holy Spirit. நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே உமக்கு நன்றி. இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் ஆண்டவருடைய கரம் இந்த காலை வேளையிலே தொடட்டும் சுவாமி. எல்லா துர்க்கிரியைகளுக்கும் எல்லா பொல்லாப்புகளுக்கும் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாக்கணும். உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக நீர் மூடி மறைத்து கொள்ளுவீராக சுவாமி. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்புவதில்லை. அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி அது வாய்க்கும். உம்முடைய வார்த்தை புறப்பட்டு வருவதாக ராஜா. பிள்ளைகளை செழிக்க பண்ணட்டும். ஹalleluya. கட்டுகளை அறுக்கட்டும் உம்முடைய வார்த்தை. ஹalleluya. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுக்கட்டும் அப்பா. நித்திய மகிழ்ச்சியை அது கொடுக்கட்டும். ஆறுதலை கொடுக்கட்டும். தேற்று உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக. என் இயேசு, என் இரட்சகர், என் நாயகன், என் மீட்பர் எனக்காக இருக்கிறார். எனக்கொருவர் உண்டு. ஹalleluya. அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். அவர் மேலேயே நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஹalleluya. அவர் தமது ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் எனக்காக. அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் எனக்காகவே. அநேகருடைய பாவத்தை அவர் சுமந்தார். என் பாவங்களையும் அவர் சுமந்தார். ஹalleluya. Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உம்முடைய கிருபை அதிகம் அதிகமாக ஊற்றப்படுவதாக. உன்னதமானவரே உமக்கு நன்றி. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் மகா பிரபுவே உமக்கு நன்றி. ஹalleluya. எங்கள் நித்திய பிதாவே உமக்கு நன்றி. ராஜாதி ராஜாவே உமக்கு நன்றி. நீர் உயர்ந்தவர் அப்பா, உயர்ந்தவர், சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்க சுவாமி. ஹalleluya. இந்த காலை வேளையிலுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடரும் இயேசுவின் நாமத்தினாலே. யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, எல் ஷடாய், நீர் கிச்சிலி மரம், எங்கள் கேடமுகம் அப்பா, எங்கள் யெஷூரன், எங்கள் மேய்ப்பன்.
அப்பா, உம்முடைய ஈவுக்காக நன்றி, நீர் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் புதிய கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பணும் அப்பா. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீராக. கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சமாதானத்தை நீர் கட்டளையிடுவீராக. குடும்பங்களுக்குள்ளே சமாதானம், பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம், கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம். ஹalleluya. சமாதானம், சமாதானம் ஒவ்வொரு மேலும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே நிரப்பட்டும் அப்பா. குடும்பத்தில் காணக்கூடிய குழப்பங்கள், பயங்கள், போராட்டங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். ஹalleluya. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது மனதில், இருதயத்தில் இருக்கிற காயங்கள், ஹalleluya, சிந்தையில் இருக்கிற காயங்கள் அப்பா மறைந்து போகட்டும். காயம் கட்டுகிறவரே, நல்ல மருத்துவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகி போக கடவுது. இந்த ஜெபத்தில் இணைந்தது நிமித்தமாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் பிள்ளைகள் காணட்டும் அப்பா. வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு உள்ளங்களிலும் இயேசுவே அது கிரியை செய்யட்டும் அப்பா. ராஜா 30 60 100மான பலனை கொடுக்கத்தக்கதாக நல்ல நிலத்துல விழுந்த விதையாக உம்முடைய வார்த்தை பிள்ளைகளின் இருதயத்தை இந்த காலை வேளையில நிரப்பட்டும் சுவாமி. உம்முடைய அளவுக்கு அதிகமான அந்த கிருபை நீர் எங்களுக்கு தரக்கூடிய ஹalleluya எண்ணிலடங்காத ஆசீர்வாதங்கள் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும், ஒவ்வொருவரையும் நிரப்பணும். கூப்பிடுகிற யாவருக்கும் அள்ளி கொடுக்கிறவர், மனுஷனை போல நீர் கிள்ளி கொடுக்கிறவர் அல்ல ராஜா. நீர் அள்ளி கொடுக்கிற என் தேவன், இடங்கொடாது மட்டும் இடங்கொள்ளாது மட்டும் நிரப்பி அனுப்புகிறவர், வழிந்தோடச் செய்கிறவர் அப்பா. நீர் அபிஷேகிப்பீர் என்று சொன்னால், நீர் ஹalleluya ஆசீர்வாதத்தை ஊற்றுவீர் என்று சொன்னால் பாத்திரம் நிரம்பி வழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழிந்தோடுகிற அந்த வல்லமை, வழிந்தோடுகிற அந்த அபிஷேகம், வழிந்தோடுகிற அந்த கிருபை, வழிந்தோடும் அந்த மகிமை இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அது அனுபவமாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். Thank you Jesus. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Jesus. கர்த்தர் உங்கள் முன்னே போவார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். கவலைப்படாதிருங்கள், என் தேவன் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி தருவார். இந்த நாளை அவர் ஆசீர்வதிக்கிறார். கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு நில்லுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும். நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், இந்த நாளிலே நீங்கள் அற்புதங்களை பார்ப்பீர்கள், அதிசயங்களை பார்ப்பீர்கள். முடியாத காரியங்கள் இந்த நாளிலே முடித்து தரப்படும். என் ஆண்டவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இனி பாதாளம் உங்களை மேற்கொள்ள முடியாது. என் தேவனுடைய பாதுகாப்பு உங்களை சூழ்ந்திருக்கும். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஹalleluya. Thank you Jesus. சரீரத்தில் ஆரோக்கியம் சுகமும் உண்டாகும்.
அற்புதம் உங்கள் சரீரத்திலே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் உண்டாகும். என் இயேசுவின் முகத்தின் பிரசன்னம், அந்த வெளிச்சம் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் அது ஆளுகை செய்யட்டும். எல்லா துர்க்கிரியைகளுக்கும், எல்லா பொல்லாப்புக்கும், எல்லா அந்தகார கிரியைகளுக்கும், வான மண்டலங்களில் இருந்து செயல்படுகிற பொல்லாத பிசாசின் சேனைகளுக்கும் ஹல்லேலூயா, இந்த வெளிச்சமாகிய கிறிஸ்து இயேசு உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அவருடைய படகுக்குள் வந்த உங்களுக்கு நிச்சயமாகவே அக்கறை உண்டு. என் ஆண்டவர் அக்கறைக்கு உங்களை அழைத்து போவார். புயல் வீசினாலும் கடுங்காற்று வந்தாலும், ஹல்லேலூயா, எப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகள், எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் உடைத்தெறிகிற தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் படகிலே, உங்கள் வீடுகளில் அவர் இருக்கிறார். உங்கள் அருகில் இருக்கிறார். ஆக விசுவாசத்தோடு நில்லுங்கள், ஜெயத்தை பார்ப்பீர்கள். இந்த நாள் கர்த்தருடைய நாள். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கிறது. இந்த நாள் என் தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்யும் நாள். விசுவாசியுங்கள். இந்த நாளிலே அதிசயத்தை பார்ப்பேன் என்று சொல்லி பாருங்க. நீங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள், அதிசயத்தை பார்ப்பீர்கள். இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின்படி என் தேவனுடைய அளவில்லாத அன்பை நீங்கள் புரிந்து அந்த அளவில்லாத அன்பு உங்கள் இருதயத்தில் அது ஊற்றப்படட்டும். ஹல்லேலூயா. இந்த உன்னதமான அன்பு பிசாசை வெட்கப்படுத்தட்டும். ஹல்லேலூயா. உங்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும். இனி நீங்கள் வெட்கப்படுவது இல்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு இனி ஆனந்த களிப்பாக மாறும். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரத்தை நீர் அமர பண்ணுகிறீர். நன்றி செலுத்துகிறேன். விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் ஆசீர்வதித்து இந்த நாளை அப்பா நீர் ஜெயமுள்ள வெற்றியுள்ள நாளாக மாற்றுவீராக என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.